Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு தேங்காய் பூவை வச்சு தான் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். தேங்காய் பூ இனிப்பு. இது வந்து நம்ம நாட்டில் எல்லா இடமும் கிடைக்கும். இது வந்து ஈஸியாகவும் குயிக்காகவும் செஞ்சிடலாம். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தேங்காய் பூ இனிப்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்து துருவி வச்சிருக்கிறேன், ஃப்ரெஷ் தேங்காய் பூ. சுகர் வந்து அதாவது சீனி நூற்றி ஐம்பது கிராம், கொஞ்சம் உப்பு, ஒரு ரெண்டு மேசக்கரண்டி மில்க் மைட் எடுத்திருக்கிறேன், அது கண்டென்சன் மில்க். அடுத்தது வெனிலா எக்ஸ்ட்ராக்ட், அடுத்தது கலர். உங்களுக்கு என்ன கலர் தேவையோ எடுத்துக்கொள்ளுங்க. நான் இன்றைக்கி பிங்க் எடுத்திருக்கிறேன், அதை ரெட் கலர் எடுத்திருக்கேன், போட்டால் பிங்க் ஆகும். இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். இப்போ செய்முறை பார்ப்போம். இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சு சீனி நூற்றி ஐம்பது கிராம் சீனி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு கூடனா இன்னும் கொஞ்சம் கூட போடலாம். போட்டு தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விடணும் சீனி கரையும் வரைக்கும். இதுக்கு பாகு பதமெல்லாம் இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சீனி நல்லா கரைய வேணும். சீனி நல்லா கரைஞ்சி நல்லா கொதி வரும். நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு தான் நம்ம தேங்காய் பூ போடணும். அது வரைக்கும் நீங்கள் சீனி கரையும் வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருங்க. இந்த தேங்காய் இனிப்பு நம்ம நாட்டில் அநேகமாக எல்லா இடமும் கிடைக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெளியிலலாம் பொருட்கள் வாங்கவே தேவையில்லை, வீட்டில் இருக்கிறத கொண்டு செய்யலாம் நீங்கள். இப்போ நல்லா கொதி வந்துட்டு பாருங்கள். இப்போ எந்த அளவுக்கு இருந்தால் போதும். நாம் வந்து இப்போ தேங்காய் பூ விட போகிறோம். நல்லா துருவி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து எடுத்துக்கொள்ளுங்க தேங்காய் பூ, அப்போ நல்லா இருக்கும். நீங்கள் கொஞ்சம் வறுத்தும் போடலாம் தேங்காய் பூவை. நான் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சீனி இந்த சீனி தண்ணியிலேயே இந்த தேங்காய் பூ நல்லா அவிய வேணும். இதெல்லாம் நல்லா திக்காகி வரும். ரெண்டும் மிக்ஸ் ஆகினா தான் நமக்கு நல்லா உடையாமல் திக்காக வரும் நமக்கு கட் பண்ணி எடுக்கக்குள்ளே. இப்போ நீங்கள் இந்த சீனிலேயே தேங்காய் பூ அவிய வேணும் நல்லா. அதே மாதிரி தேங்காய் பூ தண்ணி விடும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக போட்ட வடிவாக தேங்காய் பூ தண்ணி விடும். நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்கும் வேணும், இல்லாட்டி அடி பிடிக்க பார்க்கும். ஹீட்டை வந்து மீடியத்துக்கும் லோவுக்கும் இடையில வச்சுக்கொள்ளுங்க. ஏண்டா தேங்காய் பூ நல்லா அவிய வேணும். அப்போ நம்ம கிண்டி கொண்டே இருக்க வேணும். இப்போ வந்து கொஞ்சம் உப்பு போடுவோம். ஒரு கொஞ்சம் உப்பு போட்டால் போதும் டேஸ்ட்டுக்காக. போட்டுட்டு இப்போ கண்டென்சன் மில்க் விடுவோம். ஒரு டூ ஸ்பூன் தான் எடுத்துருக்குறோம். நீங்கள் மில்க் பவுடரும் விடலாம் இந்த நேரம். விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி இன்னும் இருக்குது. தண்ணி நல்லா வற்றி வரணும், ட்ரை ஆகணும். அதுக்கு முதல் கொஞ்சம் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் விட்டுருக்கிறேன். அது டேஸ்ட்டுக்கு தான் விடுறது. நீங்கள் ஏலக்காய் போட வேணும்னாலும் போடலாம். போட்டுட்டு கொஞ்சம் கலர், என்ன கலர் வேணுமோ விரும்பின கலர் நீங்கள் போடலாம். நான் வந்து ரெட் எடுத்துருக்கிறேன். ரெட் கொஞ்சம் விட்டிங்கன்னா அது பிங்க் ஆகிரும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நிறைய வடிவான ஒரு பிங்க் கலரில் வந்திருக்குது. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு பாருங்கள். தேங்காய் பூலாம் நல்லா அவிஞ்சு ட்ரை ஆகி வந்துட்டுது. இப்போ இனிப்பெல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா வந்துட்டுது. பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி கொஞ்சமுமே இல்லை. நடுவில் இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த நேரம் ரெடி ஆயிட்டுது. ரெடி ஆயிட்டுது. இப்போ என்ன செய்வோம், தட்டு ஒன்று எடுத்துக்கொள்கிறோம். அதில் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கொள்ளணும். அந்த அப்போ எடுக்கக்குள்ள நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக நீங்கள் ட்ரே, கேக் ட்ரேயிலையும் போடலாம். நான் சும்மா ஒரு ட்ரே எடுத்துருக்கிறேன். போட்டுட்டு நல்லா எல்லா இடமும் படும்படி போட்டுட்டு பட்டரை அதுலேயே அந்த ட்ரேயிலேயே இப்போ ரெடி ஆயின தேங்காய் பூ இனிப்பை போட்டுட்டு நல்லா அமர்த்தி அமர்த்தி நீங்கள் சேவ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா அமர்த்தி எடுக்கணும். உடையாமல் கட் பண்ணக்குள்ளே உடையாமல் வரணும். அப்போ அதுக்காக நல்லா டைட்டாக அமர்த்தி விடுங்க. சேவ் பண்ணுற ஏதாவது ஒன்று எடுத்துக்கொண்டு சேவ் பண்ணி விடுங்க. நல்லா அமர்த்தி அமர்த்தி சேவ் பண்ணி விடுங்க எல்லா நாலு பக்கமும். உங்களுக்கு எந்த அளவு திக்காக வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கொள்ளுங்க. நான் ஒரு அளவுக்கு எடுத்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும் வடிவாக சேப்பாக்கி எடுத்துட்டேன். இது கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு நான் கொஞ்சம் ஆற விட்டேன். நான் சுட சுடவும் நாம் கட் பண்ணக்கூடாது, நல்லா ஆறுனது பிறகும் கட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் இளம் சூட்லேயே நம்ம கட் பண்ணி எடுக்க பார்க்க வேணும். நான் இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு கத்தியில் கொஞ்சம் பட்டரை போட்டுட்டு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் இந்த தேங்காய் பூ இனிப்பை வீட்டுல பார்ட்டி என்று சொன்னால் செய்து வைக்கலாம். டெக்கரேஷன் பண்ணி கேக் வெட்டக்குள்ள பர்த்டே பார்ட்டிகளுக்கு டேபிளில் வைக்கலாம். மாதத்துக்கு ஒருக்கா குழந்தைகளுக்கு செய்து கொடுக்கலாம். அந்த இனிப்பண்ட வடிவாக ஒரே செய்து கொடுக்காதீங்க. எப்பயாச்சும் இருந்துட்டு செய்து சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.